சினிமா ஆக்சுவலி ரொம்ப நல்ல அழகான ஒரு ஆர்ட்.
தமிழ் சினிமால எந்த மாதிரி ஒரு டைரக்டரா வலம் வரணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆசை?
டைரக்டரா வந்துட்டு நான் வந்ததே ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக நினைக்கிறேன். வீட்டில் எல்லாரும் சொல்லுவாங்க, என்னோட அப்பா எல்லாம் சொல்லுவாரு, நீ ஏதாவது ஒண்ணுல ஃபோக்கஸ் பண்ணியிருந்தனா இந்நேரம் நீ வந்து தப்பிச்சிருப்ப, நீ எதுலையுமே ஒழுங்கா இருக்க மாட்டேங்கிற, அதனால தான் இப்படி ஓடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
கிரைம் த்ரில்லர் அப்படின்னு சொல்லும்போது ஆடியன்ஸுக்கு என்னைக்குமே வந்துட்டு வாட்ச் பண்றதுக்கான ஒரு எந்து இருக்கும். கௌரி கிஷன் வந்துட்டு டாக்டரா வந்துட்டு பண்ணியிருக்காங்க அந்த கேரக்டர். ஸோ அவங்க சொன்ன அந்த விஷயங்கள், நிறைய விஷயங்கள் வந்துட்டு அந்த ப்ராப்ளம் எல்லாமே உண்மைதான்.
நேட்டிவிட்டி ஃப்ரம் கேரளா இல்லையா? ஏன் மலையாளத்துல வந்து படம் பண்ணாம தமிழ்ல தான் உங்களோட முதல் படம் இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க? இல்ல வாய்ப்பு வந்து தானாகவே அமைஞ்சதா?
ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம், எப்படி
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
ரொம்ப நல்லா இருக்கும்.
உங்களை பத்தியும் உங்களோட சினிமா ஜேர்னி பத்தியும் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலா இருக்கும்.
Thank you,
First of all many many congratulations for Others.
thank you.
படம் ரிலீஸ் ஆகி ரொம்ப சூப்பரான ரெஸ்பான்சஸ் வந்துட்டு இருக்கு. ஒரு டைரக்டரா எவ்வளவு ஹாப்பியா இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து நம்ம என்ன நிறைய டைரக்டர்ஸ் வந்துட்டு எல்லா படமுமே எல்லா டைரக்டர்ஸும் படம் பண்றது வந்து அது நல்லா வரணும் அப்படின்னு நினச்சி தான் பண்ணுவாங்க. ஆனால் சில நேரம் அவங்க நினைக்கிறத விட நல்லா அதுவும் நடக்கும்.
யா,
அது டிபெண்ட்ஸ், நம்ம கையில் இல்லை. ஸோ இந்த படத்தில் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துட்டு ஆடியன்ஸ் சைட்லேருந்து வந்திருக்கு. ஸோ ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கேன்.
ஓகே.
நைஸ்.
ஸோ அதர்ஸ் படம் is a very crime thriller based ஒரு ஸ்டோரி இல்லையா?
ஆமாம்,
அந்த ஒன் லைன் உங்களுக்கு எங்க இருந்து அந்த சப்ஜெக்ட் இருந்து கிடைச்சது?
one line actually obviously crime thriller அப்படின்னு சொல்லும்போது ஆடியன்ஸுக்கு என்றைக்குமே வந்துட்டு வாட்ச் பண்ணுறதுக்கான ஒரு எந்து இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ அதனால அந்த ஜானர் வந்துட்டு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஜானர் தான் அது பண்ணுறதுக்கு. பட் ஃபைனலி ஆடியன்ஸுக்கு எப்போவுமே ஓகே, நம்ம என்னெல்லாம் ஒரு ட்ரீட் அதில் கொடுத்தாலுமே எண்டில் வந்துட்டு என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குல்ல, அது வந்து அவங்களுக்கு கனெக்ட் ஆகிற ஒரு விஷயமா இருந்தாச்சுன்னா ஆடியன்ஸ் இன்னும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த விஷயம் வந்துட்டு எனக்கு சொசைட்டியில் நடக்கிற ஒரு விஷயம் தான் நான் அதில் காமிச்சிருப்பேன். ஸோ அது வந்து பீப்புளுக்கு மேபி கனெக்ட் ஆயிருக்கலாம். ஸோ அதனால பீப்புள் அதை வந்துட்டு ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Okay.
That is the thing.
So others படத்தோட கதை வந்து எங்கேயாவது ஒரு ட்ரூ இன்சிடென்ட்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு கதையா, இல்ல முழுக்க முழுக்க உங்களோட கற்பனை கதை தானா சார்?
இல்லை, ஆப்வியஸ்லி கற்பனை இல்லாமல் நம்ம ஒரு படம் நம்ம எடுக்க முடியாது.
யா யா
பட் ஆனால் அதில் லாஜிக் வேணும்.
யா.
ஸோ இப்போ எனக்கு அந்த கண்டென்ட் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது வந்துட்டு கற்பனை கிடையாது. அது ஒரிஜினலாக வந்துட்டு நம்ம சொசைட்டியில் நடக்கிற ஒரு விஷயம் தான் ஃபைனலாக வந்துட்டு ஒரு ஆன்டகனிஸ்ட் வழியாக நான் காமிச்சிருப்பேன். பட் ஆன்டகனிஸ்டோட அந்த ப்ராப்ளம்ஸும் அவர் கிரியேட் பண்ணுற ப்ராப்ளம்ஸும் நம்ம காட்டும்போது we cannot justify antagonist. But somehow ஒரு ஆன்டகனிஸ்ட் வந்து ஒரு மிரராக இருக்காங்க. சொசைட்டியில் இருக்கிற ஒரு கிராக்ஸை நம்ம கண்ணுக்கு காட்டுறதுக்கு அது ஒரு மிரராக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா?
ம் ம் யா.
ஸோ அதுதான் நான் வந்து போர்ட்ரே பண்ணியிருப்பேன். எனக்கு வந்து அந்த கிரைம் காட்டுறதுக்கு எனக்கு ஒரு மெடிக்கல் பேக்ட்ராப் தேவைப்பட்டது.
அதுக்கான ரிசர்ச் எல்லாம் கண்டிப்பா பண்ணிருப்பீங்க.
ஸோ ஸோ நம்ம ஆப்வியஸ்லி நம்ம அந்த ரிசர்ச் பண்ண வேண்டியிருக்கும். அந்த ரிசர்ச்சில் ஒரு லாஜிக் இருக்கணும். ஸோ அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ் இப்போ கௌரி கிஷன் வந்துட்டு டாக்டராக வந்துட்டு பண்ணியிருக்காங்க அந்த கேரக்டர்.
ம். பண்ணி
ஸோ அவங்க சொன்ன அந்த விஷயங்கள், நிறைய விஷயங்கள் வந்துட்டு அந்த ப்ராப்ளம் எல்லாமே உண்மைதான்.
Okay.
It's your debut film and நீங்க வந்து ஒரு ஆக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க. இதுக்கே ஒரு பெரிய கட்ஸ் வேணும். ஏன்னா அதோட கோ ஆக்டர்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா கௌரி கிஷான் இருக்காங்க, அஞ்சு குரியன் நடிச்சிருக்காங்க, எல்லாருமே ஒரு ஒரு ஆக்டர்ஸா இருந்தாலும் ஒரு லீட் ஆக்டர் ஆதித்யா வந்து நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
எப்படி இந்த கட்ஸ் வந்தது?
கட்ஸ் வந்தது ஆக்சுவலி எனக்கு நான் கதை எழுதும்போது இப்படி ஒரு ஹீரோ வேணும் அப்படின்னு எல்லாம் ஃபர்ஸ்ட் என்ன மைண்டிலே இல்லை. பட் கதை எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா I felt like அந்த கிளைமேக்ஸ் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு அப்ரோச் நம்ம ட்ரை பண்ணியிருப்போம்.
ம், ம்.
So why don't we go for a new face, because அது வந்து அப்போ தான் கேரக்டராக வந்துட்டு ஆடியன்ஸ் ஏற்றுப்பாங்கன்னா அது நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் ப்ரொடியூசர்கிட்ட கேட்டேன்.
ம்.
கிராண்ட் பிக்சர்ஸ் தான் ப்ரொடக்ஷன் கம்பெனி, அவங்க கிட்ட நான் கேட்டேன். ஸோ ஓகே, உங்களுக்கு அந்த பிலீஃப் இருந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் அப்படி தான் ஆடிஷன் பண்ணோம். So அப்படி ஆதித்ய மாதவோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்தது.
okay.
Because அவருக்குள்ள ஒரு நல்ல ஒரு இன்பார்ன் ஸ்கில் இருக்குன்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. அண்ட் நல்லா எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும் அண்ட் ஒரு ஹீரோ மெட்டீரியல் அப்படின்னு என்னால் ஒரு அனலைஸ் பண்ண முடிஞ்சது. ஸோ அப்படி தான் நான் வந்து அவரை ஃபைனலைஸ் பண்ணினேன்.
ஓகே.
ஸோ அது அந்த ப்ராஜெக்ட்டுக்கு நல்லாவே ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. ஏன்னா அவரோட போர்ஷன் வந்து நல்லாவே அவர் பண்ணியிருக்காரு.
நைஸ்.
ஏன்னா காப் ஸ்டோரிங்கிறது வந்து ரொம்ப ஒரு போலீஸாக பண்ணுறது ரொம்ப difficult, because they cannot show their expressions, ரொம்ப காட்ட முடியாது, ரொம்ப சிரிக்க முடியாது.
ம்.
ஸோ அப்படி கண்லேயும் கையிலையுமே நிறைய விஷயங்கள் வந்து ப்ளே பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதை அவர் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருப்பார். யா,
ரைட். ஸோ ஆதித்யா அவர்களுக்கு பின்னாடி இப்படி ஒரு ஸ்டோரி இருக்கு. பட் அதுக்கப்புறம் அஞ்சு ஆகட்டும், கௌரி கிஷன், மத்த காஸ்ட்ஸ் எல்லாம் எப்படி சார் உள்ள கொண்டு வந்தீங்க? லைக் நீங்க எழுதும்போது இந்த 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 ஆர்டிஸ்ட் தான் இந்த இந்த ரோல்ஸ் பண்றாங்கன்ற ஒரு ஐடியாவோட இந்த கதை எழுதுனீங்களா? இல்ல கதை முடிச்சதுக்கு அப்புறம் காஸ்ட் செலக்ட் பண்ணீங்களா?
கதை முடிச்சதுக்கு அப்புறம் தான் காஸ்ட் பண்ணேன். Because first of all நம்மளோட லிமிடேஷன் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
ஆ.
I'm an independent film maker. So நான் எழுதி முடிச்சோன்னே எனக்கு அவ்வளோ ஈஸியாலாம் டோர்ஸ் ஓப்பன் ஆகாது.
யா.
So first I have to approach a good production company. And once அந்த அவங்க கன்வின்ஸ் ஆயிடுச்சுன்னா அங்கிருந்து தான் அடுத்தது ஸ்டார்ட் ஆகுது இந்த ப்ராசஸ். ஸோ ஹீரோயின் நான் வந்துட்டு ஓகே எடுத்துட்டேன், ஃபைனல் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் ஹீரோயினை நான் அப்ரோச் பண்ணும்போது நான் வந்து ஓகே எனக்கு கொஞ்சம் தெரிஞ்ச ஃபேஸஸ் வேணும் அப்படிங்கிறதுல இருந்தது.
ம்.
அங்கே தான் நான் ஒரு சேலஞ்ச் என்ன மீட் பண்ணேன்னா, ஃபர்ஸ்ட் அவங்க கேட்குறது வந்துட்டு ஓகே டைரக்டரோட ப்ரொஃபைல் அனுப்புங்க, இப்படி தான் வரும். அதுவும் அவங்க கிட்ட போதான்னு கூட தெரியாது, மேனேஜர்கிட்ட தான் போகும்.
ஆமா.
ஸோ மேனேஜர் போகும்போது okay director new director, okay how about hero, hero new face, okay ரெண்டுமே அந்த பேப்பரை மாற்றி வச்சிருந்தாங்க.
ம். ஆ.
ஸோ அந்த ஒரு ப்ராசஸ் வந்துட்டு கொஞ்சம் பெயின்ஃபுல்லாக எனக்கு ஃபீல் ஆச்சு. அப்போது ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு கூட நினச்சேன். நம்ம நியூ ஹீரோ எடுத்துட்டோம், ஸோ அதனால எனக்கு welcome பண்ண மாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபியர் இருந்துச்சு. பட் அப்படி இருக்கும்போது தான் எனக்கு கௌரி கிஷனோட ஒரு கால் மேனேஜர் த்ரூ கனெக்ட் ஆச்சு. பட் அவங்கள நான் அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க ரொம்ப ஸ்கிரிப்டில் வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்தாங்க. அவங்க கதை தான் கேட்குறாங்க. ஓகே ஜஸ்ட் ஃபார்மல் திங், அவங்க ஒரு ப்ரொஃபைல் கேட்டாலுமே அதுக்கப்புறம் நேரடியாக பேசணும் அப்படின்னு சொல்லி ஃபோனில் நாங்கள் ஃபஸ்ட்டு பேசணும்.
ம்.
அண்ட் வெரி மச் அவங்க ஸ்கிரிப்டில் இன்வால்வ் ஆகி ஒரு ஒரு விஷயங்கள் டவுட்ஸ் கேட்டு அவங்களுக்கு பிடிச்சி அதுக்கப்புறம் நேரடியாக ஒரு மீட்டிங்கில் மீட் பண்ணோம். ஸோ நியர்லி 3 ஹவர்ஸ் நான் அவங்களுக்கு கதை நரேட் பண்ணேன்.
ம்.
ஓ!
ஸோ ஈவன் நிறைய இன்டர்வியூஸில் அது ஒரு ஃபன்னாக கூட நாங்கள் பேசியிருப்போம். படமே வந்து டியூரேஷன் 2 hour 10 minutes
<laughs>
அதானே!
தான்.
நரேஷன் நீங்க 3 ஹவர்ஸ் பண்ணிருக்கீங்க.
கரெக்ட்டா. ஆ.
ஸோ அவங்க ஆனால் அவ்வளோ டவுட்ஸ் கேட்கும்போது எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு.
ம்.
யா.
ஓகே, இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால தான் அவங்க அவ்வளோ தூரம் கேட்குறாங்க அப்படின்ட்டு.
ம்.
அண்ட் வெரி ஃப்ரெண்ட்லி அவங்க கிட்ட ஒர்க் பண்ணுறதுக்கு.
ம்.
ஸோ ரொம்ப நல்லா அவங்களுக்கு அந்த சப்ஜெக்டோட கிராவிட்டி எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தது, ஈவன் அஞ்சு குரியனா இருந்தாலும்.
ம்.
ஸோ அந்த இதுக்குள்ளே அவங்க ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தாங்க. அண்ட் அது எங்கள் ப்ராஜெக்ட்டுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாச்சு.
ஓகே.
ஓகே.
ஸோ சினிமா அப்படின்னாலே போராட்டம் தான் சார். எல்லாருமே வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஆமாம்,
ஒரு படத்தை எடுக்கிறது அப்படின்றது பெரிய விஷயம். அதுவும் ஒரு டெபியூ டைரக்டரா நீங்க சொன்ன மாதிரி ப்ரொடியூசரை கன்வின்ஸ் பண்ணணும், அந்த கதை ஓகே.
யா,
அந்த மாதிரி நீங்களும் அந்த ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணீங்களா? லைக் நிறைய ப்ரொடியூசரை பார்த்தீங்களா?
ஆப்வியஸ்லி.
இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி எப்படி ஓகே ஆச்சு சார்?
இது ஆக்சுவலி என்னோட ஒரு ஃப்ரெண்ட், அவங்க ஒரு மியூசிக் டைரக்டர். அந்த ஃப்ரெண்டு வழியாக தான் எனக்கு இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி தெரியும். ஸோ அங்கே தான் அப்படி தான் நான் போய் கதை நரேட் பண்ணேன். பட் காட்ஸ் கிரேஸ் அவங்க ப்ரிப்பரேஷன் எந்த அளவுக்கு நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்கும்போது நான் பவுண்ட் ஸ்கிரிப்ட், ஸ்டோரி போர்டிங் எல்லாமே நான் காமிச்சிட்டேன்.
ம்.
ஸோ அப்படி அவங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் வந்து அண்ட் அந்த not line அவங்களுக்கு பிடிச்சிருந்தது. ஸோ அதுலேருந்து தான் இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒப்வியஸ்லி நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. Direction is not only directing a film, but நல்ல ஒரு பீப்புள் மேனேஜ்மெண்ட் ஸ்கில் தான் ஆக்சுவலி இதுக்கு வேணும் நான் பிலீவ் பண்ணுறது.
yeah.
Because இப்போ ஒரு ப்ரொடியூசர்கிட்ட நம்ம எப்படி பேசணும், இல்லைன்னா ஆர்டிஸ்ட்ட எப்படி பேசணும், because அவங்க they're in the creative field, so we have to take care of them beautifully. அவங்கள எங்கேயுமே நம்ம ஹர்ட் பண்ணக்கூடாது. அப்போ தான் அவங்களோட ஸ்கில்ஸ் நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும். அதே மாதிரி டெக்னீஷியன்ஸ்கிட்ட அவங்க வேறு மாதிரி, அசோசியேட்ஸ் ஏடிஸ்கிட்டனா அது வேறு மாதிரி. ஸோ எவ்ரிபடி நம்ம டெய்லி மீட் பண்ணும்போது அந்த பீப்புள் மேனேஜ்மெண்ட் ஸ்கில் நல்லா டெவலப் ஆகுது.
யா.
ஸோ அது ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம்.
ஓகே.
ஸோ அது எனக்கு தெரிஞ்ச டேரக்டர்ஸ், நியூ டேரக்டர்ஸுமே சரி, அந்த மாதிரி விஷயங்களையும் ஃபோக்கஸ்டாக இருந்தாச்சுன்னா மேபி இன்னும் ஈஸியாக அப்ரோச்சபிளாக இருக்கும்.
ம்.
ம்.
நம்ம
கௌரி கிருஷ்ணனை பார்த்த நாங்க படங்கள் எல்லாமே ஒரு ஸ்டூடெண்டா பார்த்திருக்கோம், ஒரு மகளா பார்த்திருக்கோம், அந்த மாதிரி இருந்து. பட் இதுல ஒரு டாக்டரா ப்ளே பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருந்ததா? ஈஸியா பண்ணாங்களா? இல்ல டாக்டரா நடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டாங்களா?
அவங்க ஆக்சுவலி ஸ்கிரிப்டுக்கு ஏதாவது வெரைட்டிஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆர்டிஸ்ட் தான் அவங்க. ஸோ இப்படி அவங்களுக்கு அவங்க நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருப்பாங்க, சின்ன குழந்தையில இருக்குமே அவங்க அம்மா சொல்லுவாங்களாம், அவங்க டாக்டர் ஆகிறது ஆக்கணும் அப்படிங்கிறதுனால.
ஓ!
ஸோ அவங்களுக்கு டாக்டருங்கிற ப்ரொஃபஷனே ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ரொஃபஷன்.
ஓ! நீங்க அதனால படத்துல டாக்டர் ஆக்கிட்டீங்க அவங்கள.
ஸோ அது எனக்கு ஆக்சுவலி தெரியாது. நான் இந்த கேரக்டர் சொல்லும்போது அவங்களுக்குள்ள மேபி அந்த ஒரு ஹாப்பினஸ் வந்திருக்கும். ஸோ ஸ்கிரிப்டும் கேட்டதுக்கு அப்புறமா அவங்க அதுக்குள்ளே வந்துட்டாங்க. அண்ட் டாக்டராக அந்த ஒரு ஹோம்ஒர்க்கும் அவங்களும் பண்ணிக்கிட்டாங்க. ஈவன் அவங்களோட அந்த பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும், ரொம்ப எக்ஸ்பிரசிவாக இருக்க மாட்டாங்க, கேஷுவலாக இருப்பாங்க.
ம்.
But they won't be much expressive. ஏன்னா நிறைய கேசஸ் பார்க்குறாங்க, அதனால அவங்க அப்படி ஒரு செட்டிலாக தான் அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே இருக்கும் இல்லையா.
ம்.
ம்.
ஸோ அதெல்லாமே நல்லாவே அவங்க ஹோம்ஒர்க் பண்ணியிருந்தாங்க.
இந்த சிரஞ்ச் ஹேண்டில் பண்ணும்போது ஏதாவது தப்பா நடந்ததா கேள்விப்பட்டோமே.
அது ஆமா, அந்த மாதிரி ஃபன் மூமெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு நடக்கும். Because ரொம்ப சீரியஸான ஒரு விஷயமா இருக்கும். ஒரு பேஷண்ட்டுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அவங்க அதை ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கும். அந்த டைம்ல இங்க இன்ஜெக்ஷன் போடும்போது அப்படி மெடிசன் எல்லாம் ரெண்டு சைட்ல அப்படியே
ஓகே.
ஐயோ!
போயிடும், செதறி போயிடும். ஸோ அந்த மாதிரி ஃபன் எலமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய நடக்கும்.
Okay.
பட் நம்ம வந்து அது
Okay. But real doctors யாராவது கூட வச்சுக்கிட்டீங்களா சார்?
ஆமா, ஆப்வியஸ்லி. ஏன்னா நம்ம ஒவ்வொரு திங்ஸும் நம்ம அந்த அந்த இதெல்லாம் யூஸ் பண்றது, இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது வந்துட்டு ப்ராப்பராக யூஸ் பண்ணணும் இல்லையா?
வச்சுக்கிட்டீங்க. ம்.
ஸோ அதனால அங்கே ஒரு கைடன்ஸோட தான் நம்ம பண்ணணும் அதெல்லாம்.
யா. ஓகே. <laughs>
பட் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பட் எனக்கு என்ன ஒரு சேலஞ்ச் இருந்ததுன்னா, ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ஒரு
ம்.
ம்.
ஒரு பேஸ் நம்ம ஒரு டாபிக் நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டோட சில விஷயங்களுமே எனக்கு ப்ராப்பராக இம்ப்ளிமெண்ட் 100% எக்ஸாக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. Because அந்த போஸ்டர் வந்து அந்த பேஷண்ட் வந்து படுத்திருக்கிற போஸ்டரே டிஃப்ரெண்ட்டாக
கண்டிப்பா.
ம்.
இருக்கும். அது நம்ம வந்து ஃபிலிம் பண்ண முடியாது. Because அது சென்சர் இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும். அதனால அந்த மாதிரி சர்டன் திங்ஸ்ல வந்துட்டு எனக்கு காம்ப்ரமைஸ் பண்ணி அதோட ஒரு 60-70% நம்ம விஷுவலைஸ் பண்ண முடியும்.
ம்.
அது ஈவன் நீங்கள் ட்ரெய்லர்ல எல்லாம் கூட பார்த்துருப்பீங்க.
யா.
ஸோ அந்த மாதிரி சேலஞ்சஸ் தான் நான் ஃபேஸ் பண்ண வேண்டியிருந்தது.
ஓகே. <laughs> ஸோ பொதுவா உங்களோட முதல் மூவி இது, டெபியூ டைரக்ஷன் அப்படிங்கும்போது உங்களுக்கே நிறைய ஐடியாலஜிஸ், நிறைய கன்ஃபியூஷன்ஸ், நிறைய இது ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி தான்.
ஆமாம் ஆமாம்,
நீங்க ஏதாவது படங்கள்ல இருந்து ரெஃபரன்சஸ் ஏதாவது எடுத்தீங்களா?
படம் நிறைய பார்ப்பேன். அண்ட் பேசிக்கலாக நான் வந்து என்னோட ப்ரொஃபஷன் ஸ்டார்ட் பண்ணது நான் 3D அனிமேட்டராக நான் என்னோட ப்ரொஃபஷன் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே.
ஓகே.
18 இயர்ஸில் வந்து ஒரு 4 இயர்ஸ் 3D அனிமேட்டராக ஒர்க் பண்ணேன். தென் அதுக்கப்புறம் அதுலேருந்து அடுத்து இதுலேருந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வேறு ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சு.
ம்.
அப்படி நான் வந்து எடிட்டர் ஆகி ஒரு 8 இயர்ஸ் ஆட் ஃபிலிம் எடிட்டராக ஒர்க் பண்ணேன்.
ஓகே.
ம்.
இங்கே இல்லை, துபாய் அங்கே.
ஓகே.
ஸோ அது ஒரு 8 இயர்ஸ் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் இன்னும் வேறு ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட் வரணும் அப்படின்னு தோணுச்சு. அப்போது எனக்கு அப்போ ஆக்சுவலி என்னோட வீட்டில் எல்லாரும் சொல்லுவாங்க, என்னோட அப்பா எல்லாம் சொல்லுவார், நீ ஏதாவது ஒண்ணுல ஃபோக்கஸ் பண்ணியிருந்தனா இந்நேரம் நீ வந்து தப்பிச்சிருப்ப, நீ எதுலையுமே ஒழுங்கா இருக்க மாட்டேங்கிற, அதனால தான் இப்படி ஓடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க.
<laughs> எப்படி சார் மாறிக்கிட்டே இருக்காது? ஆ. ஓகே.
எனக்குமே தோணி இருக்கு, ஏன் நம்ம இப்படி இருக்கோம் அப்படின்னு. But finally nature has designed you for some reasons.
ம்.
அப்போ நமக்கு ஒரு டெஸ்டினேஷன் இருக்கும், அது அந்த பக்கம் போறது வரைக்கும் நம்ம இந்த ஒரு ஷஃப்லிங் எல்லாமே நம்மளோட பீரியட்ல இருக்குங்கிறது நம்ம ஒரு பாயிண்ட்ல உணர்வோம்.
ம்.
இப்போ நான் அதை உணர்றேன். Because direction பண்ணும்போது ஈச் அண்ட் எவ்ரி திங்ல நமக்கு அது பேச முடியுது. இப்போ ஒரு ஷார்ட் எடுக்கும்போது எனக்கு என்ன வேணும், இன் அண்ட் அவுட்ல எனக்கு இவ்வளோதான் நான் எடுக்க போறேன்னா அங்கேருந்து நான் கட் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் எனக்கு தேவையில்லை.
கண்டிப்பா.
ஸோ ஃப்ரேம் எங்கே வேணும், எங்கே இன் அவுட்டுங்கிறது நமக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கும். அதே மாதிரி கேமரா யூஸ் பண்ணும்போது என்ன லென்ஸ், இப்போ ஒரு 50 mm லென்ஸ்னால் அதுக்கு எவ்வளோ இருக்கும், இல்லைன்னா ஒரு 90 mmனா அதோட இது ரேஞ்ச் எவ்வளோ இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அதோட ஒரு வைட் ஆங்கிள் லென்ஸ்னா என்ன, ஸோ நமக்கு அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கிறனால இது நம்ம ஸ்கிரிப்டில் எழுத முடியும்.
ம். ம்.
ஆ.
எனக்கு இந்த மாதிரி ஆப்ஜெக்ட்ல இந்த மாதிரி ஆங்கிள்ஸில் இந்த ஷார்ட் எனக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம எழுதுறதுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்.
யா.
ஸோ டெக்னீஷியன்ஸ் ஈஸியாக இருக்கும். அதான்.
டைரக்ஷனுக்கு அடுத்து அடுத்த ஒரு பரிணாமம் எடுக்க போறீங்களா? இப்பவே சொல்லிடுங்க.
அதுதான் நான் வந்தேன். அதுக்கப்புறம் ஆக்டர் ஆக போறேன்.
தெரியல. இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இப்போ என்னோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் இப்போ காட்ஸ் கிரேஸ் நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் இனி அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எனக்கு என்ன இருக்கோ அதை வச்சு தான் அடுத்து திருப்பி டிசைன் ஆகும் நம்மளோட லைஃப். ஆனால் டிரெக்ஷன் வரும்போது எனக்கு தெரிஞ்ச ஒவ்வொரு மூவியுமே ஒரு சம்திங் நியூவாக தான் இருக்கும். இப்போ அதனால எனக்கு தெரிஞ்சு அது கொஞ்ச நாள் நம்ம ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன். நமக்கு ஒரு ரொட்டீன்
ஓகே.
அது ஓடும் கொஞ்ச நாள்.
லைஃப். ஆமா, ஏன்னா ரொட்டீன் லைஃப் தான் போரிங்கா இருக்குமே தவிர டிரெக்ஷன்னா இப்போ ஒரு படம் பண்ணும்போது ஆர்டிஸ்ட் புதுசு, எக்யூப்மெண்ட்ஸ், டெக்னீஷியன்ஸ், அட்மாஸ்பியர், லொக்கேஷன் எல்லாமே புதுசு தான்.
ம் ம். ம் ம் ம்.
அப்போ நமக்கு வந்து ஒரு ரொட்டீன் ஃபீல் இருக்காது. ஸோ அதனால I think cinema என்ன தக்க வச்சுக்கிட்டா நான் கொஞ்ச நாள் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
<laughs> ஓகே. சின்ஸ் நீங்க ஆல்ரெடி எடிட்டரா இருந்தனால இந்த மூவிலயும் நீங்க கொஞ்சம் அங்கங்க எடிட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
ஆமா
லைக் ட்ரெய்லர் கட்ஸ் ஆகட்டும் அதை பண்ணிருக்கீங்க.
ஆமா, ட்ரெய்லர் கட்ஸ்.
ராமர் அவர்கள் வந்து மேஜர் போர்ஷன்ஸ் பண்ணியிருந்தாலும் நீங்களும் அதுல அங்கங்க டச். அது எதனால சார்?
ஆமா,
ஒரு ஒரு நம்ம ஆல்ரெடி எடிட்டரா இருந்திருக்கோன்றதுனால ஏதாவது ஒரு சென்டிமெண்ட்னால பண்ணீங்களா, இல்ல எப்படி அது வந்தது நடந்தது?
அப்படி இல்லை, அது ஒரு இன்ட்ரெஸ்ட் தான்.
இன்ட்ரெஸ்ட்.
இப்போ ஏன்னா இப்போ ராமசாரோட எடிட்டிங் வந்துட்டு அவருக்கு ஒரு பேட்டர்ன் இருக்கு. ஸோ அந்த பேட்டர்ன் வந்துட்டு ஓகே, ஃபிலிம் எடிட்டிங்ல வந்துட்டு ஓகே எனக்கு அது பர்ஃபெக்டாக இருந்தால் அது ஓகே.
ஆ. ம்.
பட் ட்ரெய்லர் கட்ஸ்ன்னு சொல்லும்போது அந்த கட்ஸோட ஸ்டைல் கொஞ்சம் டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால எனக்கு அது ஓகே, நம்மளே அது பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். பட் நான் அதை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமும் வந்துட்டு பீப்புள் அதை welcome பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு இது இருந்தது.
ஆ.
பட் எனக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது, ட்ரெய்லர் கட்ஸும் டீசரும் எல்லாமே.
டெபியூ ஆக்டரா வந்து ஆதித்யா வந்து உள்ள வராரு. பட் கூட இருக்கக்கூடிய கோ ஆக்டர்ஸ்ல ஆல்ரெடி வெல் நோன்.
ம்.
அவருக்கு ஏதாவது நர்வஸா இருந்திருக்கா? வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்காரா, டைரக்டர் சார் எனக்கு பயமா இருக்கு?
இல்லை, ஏன்னா என்னை விட அவங்க எல்லாருமே ரொம்ப ஒருத்தருக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லி ஆயிட்டாங்க எல்லாரும்.
ஓகே.
ஓகே.
அதனால எந்த பிரச்சனையும் என்கிட்ட வர மாட்டாங்க, அவங்களுக்குள்ளே பேசிடுவாங்க எல்லாம்.
ம். ம்.
ஆ.
ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க. ஈவன் கௌரி கிருஷ்ணன், அஞ்சு, ஆதித்ய மாதவன் 3 பேருமே ஷார்ட் இல்லாத டைம்ல நம்ம ஸ்கிரிப்ட் வச்சு அடுத்து என்ன யோசிச்சுட்டு இருப்போம், இவங்க 3 பேரும் அரட்டை அடிச்சுட்டு இருப்பாங்க அங்கே.
<laughs>
ஸோ அதனால ரொம்ப ஜோவியலா இருந்தது அது.
ஓகே.
ஈவன் நீங்க இன்டர்வியூஸ்ல பார்க்கும்போது தெரிஞ்சிடும், இவங்களுக்குள்ள அங்கங்கே சண்டை போட்டுக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ஃபன்னா.
ம்.
ஆமா.
ஸோ நல்ல நல்ல ஒரு ஃபீலாக இருந்தது.
ஓகே சார், அவங்க ஜாலியா ஃபன்னா இருப்பாங்க சார். பட் டைரக்டர் வந்து ஸ்ட்ரிக்டான டைரக்டரா இல்ல எப்படி அவரும் ஜாலியான ஒரு டைரக்டரா?
நான் அவ்வளோவெல்லாம் ஜோவியல் கிடையாது
இல்ல.
ஆ.
ஆக்சுவலி.
பட் ஆனா ஸ்ட்ரிக்டா நீங்க செட்ஸ்ல எதுவும் கொஞ்சம் கோவப்படுறது?
யா.
கோவப்பட மாட்டேன். பட் எனக்கு என்ன வேணுமோ, கோவம் வந்துச்சுன்னா கோவம் வரும்.
ம்.
அப்ப வந்திருக்கு.
பட் வந்திருக்கு. ஆமா, அது சில இடங்கள்ல வந்துட்டு
ம்.
ம்.
இப்போ நம்ம அப்படி இருக்கும்போது சில வேலைகள் நடக்காது.
ஆ.
ம் ம்.
அது ஆர்டிஸ்ட் கிட்ட கிடையாது. சரி, ஆர்டிஸ்ட் கிட்ட எப்பவுமே நம்ம வந்து லைக் சில்ட்ரனுக்கு நம்ம சொல்லி கொடுக்குற மாதிரி அப்படிதான் நான் டேக் கேர் பண்ணுவேன். அவங்களும் அப்படிதான் இருந்துக்கிட்டாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவங்க வந்துட்டு எனக்கு அந்த செட்டை வந்து அவ்வளோ தூரம் அழகாக என்னோட ஸ்கிரிப்டை எடுத்துட்டு போனது கேரக்டர்ஸ் தான் அது, அவங்களோட ரோல் அவங்க பர்ஃபெக்டாக இருந்தாங்க.
கண்டிப்பா.
பட் மற்ற ப்ரொடக்ஷனில் இப்போ சர்டன் திங்ஸ், இப்போ ஒரு ஷூட்டிங்கில் ஒரு ஷார்ட் வேணும் அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்துட்டு ஏதாவது லேசினஸ் பார்த்தாச்சுன்னா நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க, நடக்கலைன்னா அப்புறம் மைக்கில் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் வரும்.
ம்.
Because producer நம்மளை நம்பி அவ்வளோ பணம் போடுறாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம ஒரு சிங்கிள் ஃபேஸ், ஒரே ஒரு ஒரு இதில் இருக்க முடியாது இல்லையா? ஒரு மல்டிபிள் பர்சனாலிட்டியில தான் நம்ம வந்து இருக்க வேண்டிய நெசசிட்டி இருக்கு. அதான் அந்த பீப்புள் மேனேஜ்மெண்ட்ல அதுவும் தேவைப்படுதுன்னு சொல்ல வரேன்.
கண்டிப்பா.
இப்ப நீங்க பண்ண ப்ரொடக்ஷன் வந்து காஸ்ட்டுக்குள்ள வந்ததா, இல்ல நீங்க எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமா போச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, எல்லா ப்ரொடக்ஷன்லேயுமே வந்துட்டு ஒரு பட்ஜெட் வைப்பாங்க, அதுலேருந்து ஒரு 10% வந்துட்டு ஒரு இன்க்ரீஸ் எப்போவுமே இருக்கும்.
இரு, ஆ.
பட் எங்களோட ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்துட்டு அதுக்கு முக்கியத்துவமே கொடுக்கல. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு இது வேணும்னு நீங்கள் அதை எடுத்துருங்க, நீங்கள் அதில் பார்க்காதீங்க, நமக்கு வந்து குவாலிட்டி தான் வேணும் அப்படின்னு.
ஆ.
அதில் நான் ரொம்ப பிளெஸ்டாக இருந்தேன்.
ம்.
ம் ம் ம்
சில இடத்துல அந்த ஒரு ப்ரெஷர் இருக்கும், பட் இங்கே அப்படி வரல. பட் தேங்க்ஃபுல்லி இப்போ நான் வந்து கால் ஷீட்ஸ் இப்போ ப்ரிப்பேர் பண்ணும்போது, சார்ட் ப்ரிப்பேர் பண்ணும்போது 42 டேஸ் வந்து பிளான் பண்ணியிருந்தோம்.
ஓ.
3 ஷெட்யூலாக பிரேக் பண்ணியிருந்தோம்.
ம். ம்.
Because ஒவ்வொருத்தருடையும் டேட்ஸ் கிடைக்கணும் இல்லையா, அதனால. பட் ஆனால் 39 டேஸில் ஷூட் முடிச்சிட்டோம். ஸோ அது வந்து ஒரு டைரக்டராக வந்துட்டு எனக்கு நான் அவ்வளோ அப்படி இருக்கிறது நல்லது அப்படின்னு நான் நினைப்பேன். ஏன்னா நம்ம ப்ரொடியூசருக்கு ஒரு 2 டேஸ் சேவ் பண்ணி கொடுத்தாச்சுன்னா அதனால நிறைய ஒரு காஸ்ட் சேவ் பண்ண முடியும். பட் ஆனால் ப்ரொடக்ஷன் சைடுலேருந்து அப்படி ஒரு ப்ரெஷர் எனக்கு வரல. அவங்க வந்து நீங்கள் இப்போ ஒரு சாங் கூட நான் வந்துட்டு எது என்ன வேணுமோ நீங்கள் செஞ்சுக்கோங்க அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. எங்கேயுமே எனக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லை.
ம் ம்
ஆக்சுவலி இன்னும் சொல்ல போனா நான் அந்த மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸோட சில அதெல்லாம் ஃபோக்கஸில் எனக்கு கொஞ்சம் நிறைய எடுக்க வேண்டி இருந்தது.
ம்.
அப்போ எனக்கு சர்டன் லென்ஸ் தேவைப்பட்டது. அந்த லென்ஸ் இருந்தால் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஷூட்டில் அங்கே வந்து ஒரு பிரேக் வச்சுட்டு அந்த லென்ஸை இம்மிடியட்டாக வர வச்சாங்க. ஸோ அதெல்லாம் ப்ரொடக்ஷன் எனக்கு எல்லாம் சப்போர்ட் கொடுத்தாங்க.
ஓகே. ரைட்.
ம்.
ஸோ இன்னைக்கு படம் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு அப்படின்னா நிச்சயமா அதுக்கு பின்னாடி எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ உங்களோட டெக்னிக்கல் டீம் பத்தி சொல்லுங்க, the entire technical team.
yeah, நல்ல கொஸ்டின்.
<laughs>
ஏன்னா எல்லாருமே வந்து இப்போ அது நிறைய பேருக்கு தெரியாம கூட இருக்கலாம் இல்லையா?
Yeah.
இப்போ ஒரு கிரைம் த்ரில்லருக்கு வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் டைரக்டருக்கு அப்புறமா அடுத்தது என்னன்னா அது விஷுவலைஸ் பண்ணும்போது DOP ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
Yeah.
ஸோ அரவிந்த் சிங் தான் டிஓபி. அவர் ரொம்ப அருள்நிதி சாரோட எல்லா படம் அவர் தான் பண்ணுவார். ஸோ அவர் தான் டிமான்டி காலனி
Yeah.
ம் ம்
எல்லாமே அவர் தான் பண்ணார். ஸோ ஃபர்ஸ்ட் டே வந்து அவர்கிட்ட பேசும்போது எப்படி இவர் எடுத்துப்பாரு, ஏன்னா அவர் அவ்வளோ சீனியர் டிஓபி. இப்போ நம்ம வந்து ஒரு விஷயம் சொல்லும்போது அவங்க லைக் பண்ணுவாங்களா, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அங்கே எங்கேயுமே யாருக்கும் ஒரு ஒரு சின்ன கிரட்ஜஸ் கூட வந்துடக்கூடாதுங்கிறது இருக்கு.
<laughs>
அப்போ அந்த ஒரு ஐஸ் பிரேக்கிங் வந்துட்டு அவரே எனக்கு இனிஷியேட் எடுத்து பண்ணிட்டாரு.
ம்.
சார் நீங்கள் உங்களுக்கு நாங்கள் லஞ்சில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் கேட்டுருங்க, நீங்கள் அப்படிலாம் யோசிக்காதீங்க, நீங்கள் இறங்கி எது வேணுமோ சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அந்த ஒரு ஃப்ரீடம் கிடைச்சிது.
ஆ.
அதுக்கப்புறம் நாங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஷாட்டுமே வந்துட்டு எங்களுக்கு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம் மேக்கிங்கில், அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
ம்
இல்லைன்னா ஏன்னா ஒரு டைரக்டருக்கு டிஓபி ரைட் ஹேண்டாக இருந்து எல்லாமே செய்யலைன்னா நம்ம நினைக்கிறது விஷுவல்ஸில் வராது.
கண்டிப்பா.
ம்.
ஸோ அதில் அவர் வந்து நான் எல்லா ஸ்டேஜ்லையுமே அவரை பற்றி சொல்லியிருக்கேன், அரவிந்த் சிங்.
<laughs>
ஓகே.
அடுத்தது வந்து செகண்ட் வந்து மியூசிக்.
யா.
ம்.
Background scoring.
Ghibran அவர்கள்.
So Ghibran sir வந்துட்டு பெரிய மியூசிக் டைரக்டர், நம்ம டெபியூட்டு, நம்ம அங்கே போயாச்சுன்னு ஒரு உள்ள ஏத்துவார் இருக்கிற பயம் இருக்கு.
எஸ்.
ம்.
ஓகே, நான் வந்து ஆஃபீஸ் போகிறேன், கதை கேட்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் கதை நரேட் பண்ணுறேன். அவர் இன்ட்ரெஸ்டிங்காக கேட்டார். அவரோட ஆஃபீஸே வந்துட்டு அப்படி ஒரு கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும், அவ்வளோ அழகாக ஊதுபத்தி எல்லாம் வச்சு சாமி அப்படி நல்லா இருக்கும், அழகாக இருக்கும். நான் போய் பண்ண ஒரு வைப் கனெக்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் technically I have to prove இல்லையா, நான் எந்த அளவுக்கு வந்துட்டு கிளாரிட்டியாக இருக்குங்கிறது அவங்க நம்மளை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு நான் கரெக்டான ஒரு இதுனா, ஸோ நான் ரொம்ப டிஸ்கிரிப்டிவான மேனரில் தான் நான் ஸ்கிரிப்ட் நரேஷன் அவங்களுக்கு கொடுத்தேன்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி மியூசிக்கில் வந்து இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருந்தால் நல்லது, இல்லைன்னா இங்கெல்லாம் எனக்கு ஒரு கோரஸ் இருந்தால் நல்லது. ஸோ அப்படி ஒரு டெக்னிக்கல் திங்ஸ் நான் சொல்லும்போது இதெல்லாம் எப்படி எனக்கு கிடைக்குதுன்னா, நம்ம ஒரு டெக்னீஷியனை ஒர்க் பண்ணதுனால
ஆ.
ஆ.
ஒரு எடிட்டிங் டேபிள் இருக்கும்போது எல்லா கைண்ட் ஆஃப் ஒர்க்ஸும் எல்லாம் மிக்சிங் எல்லாம் பார்க்கறதுனால நமக்கு சொல்றதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
பார்த்திருப்பீங்க.
அதனால அதுக்கப்புறம் ஜிப்ரான் சாருமே எல்லாமே எனக்கு welcome பண்ணாரு. இது ஓகேவா, இல்லை இதை வேற ஏதாவது பண்ணுமா அப்படின்னு அவ்வளோ தூரம் எனக்கு ஸ்பேஸ் தந்தார்.
ஆ. ஓ!
அது இதுதான் ரெண்டுமே எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பிளெஸிங். மற்ற எடிட்டிங் நான் சொன்னதுதான் அப்படி. அப்புறம்
ஓகே.
ரைட்.
இந்த டைட்டில் பத்தி நான் கேட்கணும்னு ஃபர்ஸ்டே நினைச்சிருந்தேன். அதர்ஸ் அப்படிங்கிறது உங்களோட ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா இருந்ததா? Why others அப்படிங்கிற அந்த டைட்டில் கன்க்ளூஷன் எப்படி வந்தீங்க?
ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இல்லை,
ம்.
ஆ.
ம்.
ஹானஸ்டாக சொன்னால் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இல்லை. பட் ஃபர்ஸ்ட் நான் இன்னொரு டைட்டில் வச்சுருந்தேன், அது வேற படத்தில் வந்துருச்சு.
ஆ, அப்படியா?
என்ன டைட்டில் அது?
அது வந்து பிளாக் வாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு
ஆ.
ஓகே.
ஆ.
அது ஒரு வெப் சீரிஸ்ல வந்துச்சு ரீசெண்டாக ஹிந்தியில்.
ஓகே. ம்.
அப்போது பிளாக் வாரண்ட் மீன்ஸ் ஆக்சுவலி ஒரு கோர்ட்ல வந்துட்டு ஒரு டெத் சென்டென்ஸ் கேஸுக்கு வந்துட்டு பிளாக் வாரண்ட்னு சொல்லுவாங்க டெக்னிக்கலி.
ஓகே.
ஓகே.
ஸோ அது பட் அதை விட அது நான் எழுதினதுக்கு அப்புறமா கூட வேற ஏதாவது பண்ணலாமா யோசிக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ எனக்கு திடீர்னு வந்து ஒரு ஸ்பார்க் தான் இது. ஆனா நான் சொல்றதுதான், அதாவது நமக்கு ஒரு விஷயம் வந்து வேணும்னு நம்ம நினைச்சு எடுத்துக்கிறோம், அது போயிடுச்சுன்னா ஆக்சுவலி அது அதை விட பெட்டரா ஒன்று வரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல,
கண்டிப்பா.
ஓ!
அதுதான் ஆக்சுவலி நடந்தது. நீங்க இந்த படம் பார்க்கும்போது தெரியும், நிஜமாவே நீங்க அந்த அந்த இதுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும், இதை விட சிறந்த ஒரு டைட்டில் வந்து இதுக்கு மேட்சிங்கா இருக்காது படம்
ஆ.
ஓ!
பார்க்கும்போது.
ஓகே.
அது மட்டும் என்னால் கேரண்டியா சொல்ல முடியும்.
ஓகே.
ஸோ அதனால அந்த டைட்டில் அது யூஸ் பண்ணேன். பட் அது ஒரு இன்டர்நேஷ்னல் டைட்டில், அதர்ஸ் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் டைட்டில். நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ண போகும்போது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே வந்து அது சொல்லியிருந்தாங்க, இது இல்லைன்னா இங்கிலீஷ்ல ஆல்ரெடி இருக்கு அதர்ஸ்.
ஓ!
ம்.
ஏன்னா அதர்ஸ்ன்னு போது ஒரு காமன் வேர்ட்,
ஆ.
ஆ.
ஸோ எது கூட நம்ம கனெக்ட் பண்ணோங்கிறது அது பேஸ்ட் ஆன் டைரக்டரோடது. ஆனால் அந்த வேர்ட் காமன்னால. அண்ட் இன்னொரு சேலஞ்ச் என்னன்னா, நான் அந்த டைட்டில் வச்சதுக்கப்புறமா நிறைய பேர் சொன்னாங்க, டைட்டில் ரொம்ப நார்மலாக இருக்குப்பா, வேற ஏதாவது வைக்கலாமே அப்படின்னு கேட்டாங்க. இல்லை இல்லை எனக்கு இது வேணும் அப்படின்னு சொன்னேன். நீங்க படத்தை பாருங்க அப்படின்னு. அப்போ அவங்க ப்ரிவியூ பார்த்த போது, இல்லைப்பா இதுதான் இந்த டைட்டில் தான் கரெக்டு.
ஓ!
ஓகே.
பட் ஆனால் இந்த டைட்டில் பார்க்க வைக்கிறதுக்கு இது கேட்சியா இருக்குமா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், பார்க்க வைக்கிறதுக்கு நீங்க தான் இனி சொல்லி ட்ரெண்ட் ஆக்கி தரணும் அப்படின்னு சொல்லுவேன்.
<laughs> சரி, இப்போ படத்துல வந்து ஒரு சில சின்ன சின்ன காம்ப்ரமைசஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னீங்க. உங்களுக்கு ரைட்டிங்கா ஒரு ஸ்கிரிப்ட் இருந்ததுல அதை வந்து நீங்க கன்வே பண்ணிட்டோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆஸ் அ டைரக்டரா நீங்க சாட்டிஸ்ஃபைடா ஃபர்ஸ்ட்?
கண்டென்ட்டும் கன்வே பண்ணிட்டேன்.
ஓகே.
ம்.
ஆனால் 80% எப்போவுமே நமக்கு அங்கே ஏதாவது சேலஞ்சஸ் இருக்கும்.
ம்.
ஐதர் விஷுவலைஸ் பண்ணுறதுக்கோ ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு வந்து டெக்னிக்கல் திங்ஸில் இந்த மெடிக்கல் ரிலேட்டடில் கொஞ்சம் சேலஞ்சஸ் இருந்தது. அது 100% இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது Because of certain issues, சென்சரில் ஏதாவது ஒன்று வரும்.
ம்.
அதனால வந்துட்டு ஏன்னா இது ரொம்ப டீப்பான ஆடியன்ஸுக்கு பாயிண்ட்ல பெர்ஸ்பெக்டிவ்ல நான் அதை விஷுவலைஸ் பண்ணியிருந்தாலுமே நாளைக்கு ஐவிஎஃப் பண்ணுறதுக்கே வந்து பீப்புள் வந்துட்டு அதை யோசிக்கிற மாதிரி கூட வரக்கூடாது, அப்படியெல்லாம் வரக்கூடாது இல்லையா?
ம். கரெக்ட்.
ஸோ அந்த இடத்துல எல்லாம் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்துக்கிட்டேன் விஷுவலைஸ் பண்ணும்போது.
ஓகே. ஓகே. அதர்ஸ் படத்தோட லொகேஷன்லாம் எங்க அப்படிங்கிற ஒரு ஈகர்னஸ் எங்களுக்குள்ளே இருக்கு. ஏன்னா கிரைம் த்ரில்லர் அப்படிங்கும்போது சேசிங், போலீஸ் காப்பெல்லாம் இருக்கனால ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும் இல்லையா? ஸோ அந்த லொகேஷன்ஸ்லாம் எங்க இருந்தது?
லொக்கேஷன்ஸ் வந்து சென்னை அவுட்டர் சர்க்கிளில் தான் எல்லாமே இருக்கும். பட் ஆனால் அந்த போலீஸ் ஸ்டேஷன்லாம் பார்த்தாச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் கேட்டாங்க, ஏன்னா அவ்வளோ பெரிய போலீஸ் ஸ்டேஷன் எங்கே செட்டு போட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அதெல்லாம் ப்ரொடியூசரோட ஃபுல் சப்போர்ட் தான். ரொம்ப அழகாக இருக்கும், அது செட்டு போட் மாதிரி இருக்கும். ஆனால் அது பெரிய பில்டிங், அது அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி அது போலீஸ் ஸ்டேஷனாக காமிச்சிருப்போம்.
<laughs>
அது நல்லா இருந்தது. ஹாஸ்பிட்டல் ஸோ எல்லாமே லொக்கேஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு எங்கேயுமே ரிப்பீட்டேஷன் எனக்கு தெரிஞ்சு இருந்திருக்காது. Because ஒரு ஹாஸ்பிட்டல் பில்டிங் இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் இருந்தாலும் எல்லாமே புதுசாக தான் நாங்கள் வந்துட்டு காமிச்சிருப்போம்.
ம்.
ஸோ ஆனால் எல்லாம் சென்னை அவுட்டர் ஏரியா அப்படி தான் இருந்திருக்கும். அண்ட் இதில் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணது லைட்டிங் தான்.
ஸோ அதர்ஸ் படத்தை பத்தி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை ஷேர் பண்ணீங்க. இப்போ உங்களை பத்தி நிறைய விஷயங்கள் நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் சார். நீங்க வந்து ஒரு முதல் படம் பண்ணியாச்சு, ஓகே. இதுக்கப்புறம் தமிழ் சினிமால எந்த மாதிரி ஒரு டைரக்டரா வலம் வரணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆசை?
டைரக்டராக வந்துட்டு நான் வந்ததே ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக நினைக்கிறேன். இனி அது தக்க வைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணுங்கிறத அடுத்து யோசிக்கணும்.
ம்.
ஸோ அதுக்கு மேஜர் திங்ஸ் வந்து ஒன்று ஒரு நல்ல ஹியூமனாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஓகே, அதுதான் நமக்கு எல்லா வழியும் கொடுக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய டெக்னீஷியனாக இருந்தாலும் நம்ம வந்து ஒரு இன்னொரு பீப்புளை ரெஸ்பெக்ட் பண்ணுறதுல தான் நமக்கு எல்லா வழியும் நமக்கு வரும். ஸோ அது அடிபட்டு வந்தவங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
ஸோ நான் அந்த பாதையில் வந்தது, அதனால எல்லாரையுமே நான் வந்து அப்படி தான் பார்க்குறேன். இதுக்கப்புறம் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கும். நம்ம ஒரு படம் பண்ணோம், அது ஆடியன்ஸுக்கு என்டர்டெயின் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் கொடுக்கணுமோ கொடுக்கணும். அண்ட் ஃபைனலி அந்த ஒரு சோஷியல் கண்டென்ட்டாக வந்துட்டு ஏதாவது ஒன்று பதிவுபடுத்துறதுக்கு ட்ரை பண்ணணும்.
ம். ம்.
மற்றபடி உண்மையாக இருக்கணும் அந்த ஃபீல்டுக்கு. இதெல்லாம் தான் ரொம்ப பெரிய.
சூப்பர். ஓகே.
உங்க நேட்டிவிட்டி ஃப்ரம் கேரளா இல்லையா? ஏன் மலையாளத்துல வந்து படம் பண்ணாம தமிழ்ல தான் உங்களோட முதல் படம் இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க? இல்ல வாய்ப்பு வந்து தானாகவே அமைஞ்சதா?
ஆப்வியஸ்லி தமிழ்நாட்டில் நான் 2012 வந்துட்டேன்னா, நான் 2012 வந்து எனக்கு நெட்வொர்க்கிங் எல்லாமே இங்கே தான்.
ம்.
இப்போ என்னோட சர்க்கிளில் கனெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே தான்.
ம்.
இப்போ கேரளாவில் நான் ஒர்க் பண்ணதெல்லாம் சேனலில் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஆ.
பட் இங்கே 2012லேருந்து இருக்கிறனால எனக்கு ஃபிலிம் கான்டாக்ட்ஸ் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இங்கே தான் அங்கே விட கொஞ்சம் பெட்டராக இருக்குது.
ம்.
ஜாஸ்தி.
அப்போது அதனால தான் எனக்கு இங்கே ஒரு ஒரு வாய்ப்பு வந்தது. ஸோ இதுக்கப்புறம் எனக்கு கேரளாவில் கிடைச்சிருந்தா மலையாளம், இல்லை தமிழில் கிடைச்சா தமிழ்.
ம்.
<laughs>
ஸோ ஃபைனலி நம்ம ஒரு பேன் இண்டியன் தான் இருந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம்.
ஓ!
ஆ, வாவ்!
அந்த மாதிரி நல்ல ஒரு எஸ்கேபிசமான ஒரு ஆன்சர் குடுத்துட்டீங்க.
இல்ல, பட் ஹானஸ்டா தான் வந்து ஆன்சர் பண்ணியிருக்காரு.
ஓகே.
ஸோ நிறைய பேருக்கு நிறைய ஆசைகள் இருக்கும்ல சார், விஷ் லிஸ்ட் எல்லா மனுஷனுக்குள்ளேயும் வந்து நிறைய ஆசைகள் இருக்கும். அந்த மாதிரி அஸ் டைரக்டரா இந்த ஒரு ஹீரோ வச்சு நான் படம் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை.
அப்படி எனக்கு ஆக்சுவலி ஆசை இல்லை.
இல்ல.
இல்லை இல்லை, எனக்கு
என்ன சார் சொல்றீங்க?
ஆ.
அப்படி இல்லை. அதாவது நான் ஆசைகள்ல ரொம்ப வந்து வச்சுக்க மாட்டேன்.
ம்.
ம்.
ஏன்னா எனக்கு என்ன கொடுக்குறாங்களோ அதை அழகா செஞ்சு கொடுத்தா அதுக்கப்புறம் நம்ம டிசர்விங்னா அதுவே நம்மளை தேடி வரும்
ஓகே.
ம்.
அப்படின்னு ஒரு ஒரு அதான் நேச்சரோட ஒரு டிசைன் பண்ணியிருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆ.
அதனால மேபி முன்னாடி ஒரு 10 இயர்ஸ் பேக் எல்லாம் நம்ம இது மாதிரி நிறைய ஆசைப்பட்டிருக்கோம். இப்போ அந்த
ஆ.
<laughs> இல்ல.
மாதிரி எந்த ஆசையும் கிடையாது. உனக்கு என்ன கிடைக்குதோ அதை அழகாக்கு.
ஓகே.
பிராக்டிகலா பேச ஆரம்பிச்சிட்டீங்க, யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
இல்லை, எனக்கு அப்படி தோணுது. எது கிடைச்சாலுமே நம்ம வந்து ஒரு ஆர்டிஸ்ட் இல்லைன்னா நம்ம ஒரு கிரியேட்டர்.
ஓகே.
அப்போ அந்த ஒரு ப்ரொஃபஷன் கிடைக்கும்போது ரொம்ப ஒரு ரெஸ்பான்சிபிளான ப்ரொஃபஷன் அது.
ம்.
ம்.
இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு பொருள் தந்தாச்சுன்னா நீ அதை அழகாக்குறது தான் உன்னோட வேலை.
ஆ.
அதை நீ அழகா பண்ணிட்டா எல்லாமே தானா வரும். அதனால எனக்கு அந்த
வாவ்!
ஓகே.
ஒரு அப்படி ஒரு ட்ரீம் சத்தியமா இல்லை.
<laughs>
இல்ல.
இல்லை இல்லை இல்லை.
ஓகே.
சூப்பர்.
நீங்க ஆனா துப்பாக்கி படத்த பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆகி, நம்மளும் படம் எடுக்கணும்டா அப்படின்னு சொல்லி
எஸ்.
ஆமா ஆமா, கரெக்ட்.
வந்தீங்களாமே!
ஆ.
ஆக்சுவலி எனக்கு வந்து ஏஆர் முருகதாஸ் சார் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஆ.
துப்பாக்கி படம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் டைரக்டர் ஆயிடலாமாங்கிற ஆசையை வந்துட்டு இருந்தது எனக்கு.
ஆ. ஓகே.
ஏன்னா அது வரைக்கும் வந்து இப்போ அனிமேட்டர், எடிட்டர், ஃபோட்டோகிராஃபர், அதுக்கப்புறம் ஃபுல் ஸ்டாப்ல தான் நின்னுது. அடுத்து என்னங்கிறது ஒரு ஐடியா இல்லை.
ம்.
ஆனா துப்பாக்கி பார்த்ததுக்கு அப்புறம் நம்மளும் டைரக்டர் ஆயிடலாமா அப்படிங்கிற.
ஆ. <laughs>
பட் ஆனால் நான் ஒரு பைலட் ப்ராஜெக்ட் பண்ணப்போ
ம்.
ஓகே.
ஒரு சின்னதாக ஒரு பைலட் ப்ராஜெக்ட் அதுக்கப்புறம் பண்ணும்போது எனக்கு ஆக்சுவலி ஒரு விஜய் ஆண்டனி சார் கூப்பிட்டாரு.
ம்.
கூப்பிட்டு வீட்டுக்கு வர சொன்னார். நான் போனேன். அப்பதான் அவர் வந்து சொன்னார், மேக்கிங் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்க இதில் இன்னும் ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படி. அப்போ ஓகே, நம்ம வந்து சம்திங் நம்மளால பீப்புளை வந்து பிடிக்க வைக்க முடியுமோ அப்படிங்கிற ஒரு ஹோப் வந்துச்சு. இதெல்லாம் நமக்கு நேச்சர் காட்டுறது தான்.
ம்.
To go to that track something நமக்கு இந்த மாதிரி ஒரு சிக்னல்ஸ் காமிக்கும் இல்லையா?
ம்.
ம், ம், ம்.
ம்.
அதுல முருகதாஸ் சார் எனக்கு இப்படி இன்ஸ்பயர் பண்ணியிருக்காரு.
ஓகே.
ஓகே.
அவரோட ரீசன்ட் படம் அப்ப என்ன பார்த்தீங்க?
துப்பாக்கி பார்த்தோம் எல்லாமே மதராசி வரைக்கும் அவர் எனக்கு
அது எல்லாமே.
அவரோட டச்ல இருக்கீங்களா சார்? லைக் இப்ப நீங்க பண்ண படத்துக்கு அவர் பார்த்துட்டு ஏதாவது காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுத்தாரு?
ஆமா ஆமா ரொம்ப இதோ இப்பவுமே வந்துட்டு இந்த படத்துக்கு வந்துட்டு நீங்க பார்க்கணும் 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 சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆ.
ஆ.
இப்பதான் வந்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு.
ஓ!
ஓ!
வாவ்!
ஓகே.
ஸோ ஃபேமிலியாக வந்து பார்ப்பாங்க.
சூப்பர். ஸோ உங்களோட முதல் படமே வந்து ஒரு கிரைம் த்ரில்லர், ஒரு டிஃப்ரெண்டான அட்டெம்ப்ட் தான். ஏன்னா நிறைய பேர் வந்து படம் எடுக்கும்போது ஈஸியாக எடுத்துட்டு போயிடுவாங்க எஸ்கேப் ஆகுறதுக்கு. பட் ஃபர்ஸ்ட் படமே வந்து கிரைம் த்ரில்லர். இதுக்கப்புறம் என்னென்ன மாதிரி ஜானர்லலாம் உங்களுக்கு எடுக்கணும்னு ஆசை?
கதை ரெடி, அடுத்த கதை எழுதியாச்சு.
அடுத்த ஸ்கிரிப்டே ரெடியா?
ரெடி எழுதியாச்சு.
அது என்ன மாதிரி ஒரு ஜானரா இருக்கும்?
ரெண்டு கதை இருக்கு.
ஓகே.
ஒன்று வந்து ஆக்ஷன் தான், ஒன்று வந்து ஆக்ஷன், ஒரு ஆமாம் ஒரு ஆக்ஷன் தான் அது.
ஆ. ம்.
இன்னொன்று வந்து ஆக்ஷன் கம் ஒரு கான்ட்ரவர்ஷியல் சப்ஜெக்ட் அது. ஆனால் அது சென்னைக்கு அது அந்த ஸ்டோரி நல்லா இருக்கும்.
ஓகே.
ஓகே.
அது ஒரு கான்ட்ரவர்ஷியல் சப்ஜெக்ட் தான்.
அதுல யாராவது இமேஜின் பண்ணி வச்சிருக்கீங்களா, இந்த ஆக்டர்ஸ் வந்து கொஞ்சம் பெர்ஃபெக்ட்டா இருப்பாங்க இந்த ரோலுக்கு அப்படிங்கிற மாதிரி?
இல்லை இல்லை, சத்தியமா இல்லை.
இல்ல, not yet.
எப்போ வந்து நம்ம அந்த அளவுக்கு யோசிக்கணுங்கிறது இன்னும் எனக்கு தோணலை. நீ ஸ்கிரிப்டை மட்டும் நம்பு, அப்புறம் அந்த ஸ்கிரிப்டே நம்மளை கொண்டு போகும் அப்படின்னு நான் பிலீவ் பண்றேன்.
எடுத்துட்டு போவோம். ஓகே ஓகே. வெளிய இருந்து பார்க்கும்போது சினிமா ஒரு ஒரு பிம்பம் தெரியும், இப்படிதான் இருக்கும் அப்படின்ட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நீங்க முதல் படம் எடுத்ததுக்கு அப்புறமா என்ன வேரியேஷன்ஸ் பாக்குறீங்க? இது இப்படி நினைச்சிருப்பீங்க, ஆனா இங்க உள்ள வந்து பார்த்தா வேற மாதிரி இருந்திருக்கும்.
சினிமா ஆக்சுவலி ரொம்ப நல்ல அழகான ஒரு ஆர்ட் அது. அந்த ஒரு இது அதை டிசிப்ளின்டா நம்ம வந்து ஹேண்டில் பண்ணோம்னா அது வந்து சூப்பர். அப்புறம் அதுல இருக்கிற நிறைய சொல்லுவாங்க, அது வந்து ஒரு போதை, அதுக்குள்ள போயாச்சுன்னா வந்துட்டு நம்மளை எல்லாம் கண்ணில் காட்டும். ஸோ பீப்புள் அது வந்து நம்ம அப்படி ஃபோக்கஸ்டாக இருக்க முடியாதுன்னு சொல்றாங்க.
ம்.
அது ஒவ்வொருத்தருடைய பர்ஸ்பெக்டிவ், லைஃபோட ரியாலிட்டி என்னங்கிறதெல்லாம் நம்ம புரிஞ்சுட்டோம்னா நம்ம நம்ம வேலையை முடிச்சுட்டு நம்ம வர வேண்டியதுதான். மற்றதெல்லாம் வரும், அதெல்லாம் வந்து டெம்பரரி தான். ஸோ ஃபைனலி நம்மளோட ஒர்க் என்னமோ அது வச்சு தான் நமக்கு சினிமா வந்து நம்மளை வச்சிருக்கணுமா இல்லை தூக்கி வெளியில போடணுமாங்கிறது இருக்கு.
Okay.
அதனால அதுல நான் ரொம்பவே பாசிட்டிவாக தான் சொல்றேன் இப்போ.
Right.
அதனால தான் நான் இங்க இருக்கேன் இல்லையா?
Wow.
Okay. Okay. So thank you so much sir. இவ்வளோ நேரம் நாங்கள் கேட்ட எல்லா கொஷின்ஸ்க்குமே ரொம்ப அழகாக நிதானமாக பதில் சொன்னீங்க.
Thank you,
others படம் மாதிரியே உங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும் அப்படின்னு Jaya TV சார்பாக வாழ்த்துக்கள். Thank you so much
Thank you for joining.
thank you so much.
for joining us today.
Thank you.
Thank you, thank you.